ஃப்ரெண்ட்ஸ், பூங்கார் இட்லி எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தேங்காய் சட்னி, குழி பணியாரம், மீன் குழம்பு, தேங்காய் சட்னியோட சாப்பிட்டுக்கலாம் வாங்க. பூங்கார் அரிசி எல்லோரும் விரும்பி வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையாவது பிள்ளைகளுக்கும் கொடுங்க. மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது இந்த பூங்கார் அரிசி. ஃப்ரெண்ட்ஸ், தவறாமல் செய்யுங்க. என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். என்னோடய சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பூங்கார் அரிசி நம்ம அதை செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதை அரிசியை ஊற வச்சுக்கலாம். இப்போ இட்லி, தோசை, அடை, குழி பணியாரம் எதனாலும் செஞ்சுக்கலாம். சாதமும் வடிச்சுக்கலாம். சாதம் வடிக்கணும்னா முதல்ல ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து அரிசியை ஊற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு ஒன்றரை எடுத்திருக்கேன். இட்லி அரிசி ஒன்றரை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதோட நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம் ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம். இந்த பூங்கார் அரிசி வந்து பெண்களுக்கான அரிசின்னு சொல்லுவாங்க. கர்ப்பப்பையை வலுப்படுத்தும், தாய்ப்பால் சுரக்கும், மாதவிடாய் காலத்தில் நம்மளோட ஹார்மோன் பிரச்சனையை சமநிலைப்படுத்தும். நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, பி டூ டுவெல் இதெல்லாம் இருக்குது. அதோட வந்து செரிமானத்துக்கு நல்லது, ரத்த அழுத்தத்தை குறைக்கும், சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கும். நல்ல சிறப்பான அரிசி. இதை பெண்கள் வாரத்தில் ஒரு நாள் பயன்படுத்தலாம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த அரிசி இது. கர்ப்பப்பையை வலுப்படுத்தும், சுகப்பிரசவம் ஆகும். நிறைய நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த அரிசியை. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து மொத்தமாக மூணு டம்ளருக்கு அரை டம்ளர் உளுந்து, அதாவது நூறு கிராம் நூறு கிராம் இருக்கும். வெந்தயம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் இப்பயே ஊற வச்சுட்டேன். உளுந்து மட்டும் நம்ம பின்னாடி ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் அரை அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் கிண்ணத்தில் காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம ஆறு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூங்கார் அரிசி இப்போ நம்ம அரைச்சாச்சு. இப்போ எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூங்கார் அரிசி அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம புளிக்க வச்சுட்டு அப்புறமா பார்க்கலாம். பூங்கார் அரிசி மாவு அரைச்சி இப்போ மாவு பொங்கிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தோசைகள் அடுப்பில் வச்சுருக்கேன், தோசை ஊற்றிக்கலாம். தோசை சாஃப்டாக வருது பாருங்கள், சூப்பராக இருக்கும். லேசாக கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். தோசை சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ அடுத்தது இன்னொரு தோசையும் ஊற்றிக்கலாம்.
ரெண்டாவது தோசையும் பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. மெது மெதுன்னு இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம அடுத்தது இட்லி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பூங்கார் அரிசி நம்ம இட்லி தோசைக்கு அரைச்சி வச்சோம். இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இந்த அரிசி வந்து பெண்களுக்கான அரிசினே இதுக்கு ஒரு பேரே உண்டு. அந்தளவுக்கு பெண்களுக்கு கர்ப்பப்பை வளப்படுத்தும். நம்மளோட மாதவிடாய் நேரத்தில் இது நமக்கு வலி இல்லாமல் பார்த்துக்கும், உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கும், ரத்த அழுத்தத்தை குறைக்கும், சுகர் இல்லாமல் பார்த்துக்கும். இப்போ முடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பூங்கார் இட்லி வெந்துக்குச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம் ஆற வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூங்கார் அரிசி கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம இப்போ பணியாரம் குழி பணியாரம் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு பேன் வச்சு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சீரகம், பெருஞ்சீரகம் ஒரு ஒரு பிஞ்சு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி இலை. இப்போ நம்ம பணியாரக்கல்லை வச்சுக்கலாம், இதை ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கலந்துக்கிட்டு பணியாரக்கல்லை வச்சுக்கலாம். கல் சூடாயிடுச்சு. இப்போ ஊற்றிக்கலாம். முக்கால் முக்கால் ஊற்றினா போதும். நம்ம இப்போ குழிப்பணியாரம் திருப்பியாச்சு. பூங்கார் அரிசியில் நம்ம மூணு விதமாக செய்கிறோம். இட்லி, தோசை, குழிப்பணியாரம். நம்ம அடை மிளகு போட்டு, வெங்காயம் போட்டு, கேரட் போட்டு அடையெல்லாம் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இந்த அரிசி நல்லா சாஃப்டாக இருக்குது. இட்லியெல்லாம் பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டிஃபனாகவோ காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோ செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.